இந்தியா அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக 25 + 25 50 சதமாக இருந்த வரி விதிப்பு இன்று குறைக்கப்பட்டு 18 சதவீதமாக கிடைக்கப்பட்டுள்ளது. இது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்துக்கு கிடைத்த பெரிய வரப்பிரசாதமாகும். இங்குள்ள ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்கள் அமெரிக்காவுக்கு 30% ஏற்றுமதி செய்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இந்த வர்த்தகமானது வருகின்ற 3 ஆண்டுகளில் இருமடங்காக இதனால் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஒரு 5 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் பெருக வாய்ப்பு இருக்கிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்ட இந்திய அரசுக்கு ஆயத்த ஆடை உற்பத்தியாளர் சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு ஆயத்த ஆடை வியாபாரத்தில் ஒரு பெரிய மைல்கல்லாக அமையும். திருப்பூருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த ஒப்பந்தத்தை பார்க்கின்றோம். நன்றி.